வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னையில் உள்ள ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளின் சிறப்புகளும் தற்போது உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் அதாவது எம்எல்ஏக்கள் குறித்த விவரங்கள் ஒவ்வொரு தொகுதியின் அடிப்படையில் நாங்கள் தொகுத்துள்ளோம். அதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. சென்னையில் மொத்தம் 16 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. சென்னையின் முதலாவது சட்டமன்ற தொகுதி திருவொற்றியூர். இத்தொகுதி வட சென்னையின் முக்கிய பகுதியாகும். இங்கு திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. துறைமுகமும் தொழிலகங்களும் இப்பகுதியில் பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. திருவொற்றியூர் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ KP Shankar. இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். இரண்டாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர். இதை சுருக்கமாக RK நகர் என்று அழைப்பார்கள். இந்த தொகுதியின் சிறப்பாக இது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தொகுதியாகும். ஜெயலலிதா முதல்வர் வேட்பாளராக நின்ற தொகுதி RK நகர் தொகுதிதான். சென்னை துறைமுகம் மற்றும் காசிமேடு மீன்பிடி துறைமுகம் ஆகியவை இத்தொகுதியில் அமைந்துள்ளன. RK நகர் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ JJ Ebenezer. இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். மூன்றாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி பெரம்பூர். பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலை இங்குதான் அமைந்துள்ளது. இந்த தொகுதி முழுக்க தொழிலாளர்கள் நிறைந்த பகுதியாகும். நமது பெரம்பூர் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ என் அசோக். இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். நான்காவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி கொளத்தூர். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் சிறப்பு இது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போட்டியிடும் தொகுதியாகும். இங்குதான் மு.க. ஸ்டாலின் முதல்வர் வேட்பாளராக நின்றார். இந்த தொகுதியில் பல்வேறு குடியிருப்பு பகுதிகளும் வணிக நிறுவனங்களும் நிறைந்துள்ளன. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ மு.க. ஸ்டாலின். இவர் தற்போதைய தமிழக முதல்வரும் சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாகவும் இருக்கின்றார். இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். முதல்வர் மு.க. ஸ்டாலின் திமுக கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கின்றார். ஐந்தாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி வில்லிவாக்கம். வில்லிவாக்கத்தின் சிறப்பாக இது பெரிய தொழிற்சாலைகளும் குடியிருப்பு பகுதிகளும் நிறைந்த தொகுதியாகும். சென்னையின் புகழ்பெற்ற வில்லிவாக்கம் ஏரி இந்த பகுதியில் தான் அமைந்துள்ளது. வில்லிவாக்கம் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ ஆ. வெற்றியழகன். இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். ஆறாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி திருவிக நகர். இந்த திருவிக நகர் ஒரு தனி தொகுதி, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கானது. இப்பகுதி மக்கள் நெரிசல் மிக்க குடியிருப்பு பகுதிகளில் வாழ்கின்றார்கள்.
திருவிக நகரின் தற்போதைய எம்எல்ஏ தாயகம் கவி. இவரும் திமுக கட்சியை சார்ந்தவர். ஏழாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி எழும்பூர். எழும்பூர் சட்டமன்ற தொகுதியும் ஒரு தனி தொகுதியாக இருக்கின்றது. இந்த தொகுதியின் சிறப்பாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் இங்குதான் அமைந்துள்ளது. சென்னை அரசு அருங்காட்சியகம், தேசிய கலைக்கூடம் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இந்த தொகுதியில் தான் உள்ளன. முன்பு குறிப்பிட்டது போல எழும்பூர் சட்டமன்ற தொகுதியும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஒரு தனி தொகுதியாகும். எழும்பூர் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ பரந்தாமன். இவரும் திமுக கட்சியை சார்ந்தவர். எட்டாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி ராயபுரம். ராயபுரம் சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக சென்னை மாநகரின் பழமையான பகுதிகளில் ராயபுரம் பகுதியும் ஒன்று. சென்னை துறைமுகம், காசிமேடு, வங்கி கடற்கரை போன்ற பகுதிகள் இங்குதான் அமைந்துள்ளன. ராயபுரம் சட்டமன்ற தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ ஐ ட்ரீம்ஸ் ஆர் மூர்த்தி. இவர் அதிமுக கட்சியை சார்ந்தவர். ஒன்பதாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி துறைமுகம். துறைமுகம் என்று பெயருடைய இந்த சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக இந்தியாவின் முக்கிய துறைமுகங்களில் ஒன்றான சென்னை துறைமுகம் இங்குதான் அமைந்துள்ளது. ஆதலால் இந்த பகுதி துறைமுகம் என்று பெயர் பெற்றுள்ளது. பல சிறிய வணிக நிறுவனங்களும் பழைய நகர பகுதிகளும் இங்குதான் அமைந்துள்ளன. துறைமுகம் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ PK Sekarbabu. இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். PK Sekarbabu தற்போதைய தமிழ்நாட்டின் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கின்றார் என்பது தனி சிறப்பு. பத்தாவதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிடும் தொகுதி இந்த தொகுதியாகும். சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானம், மெரினா கடற்கரை, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் போன்ற முக்கியமான இடங்கள் இங்குதான் அமைந்துள்ளன. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ உதயநிதி ஸ்டாலின். இவரும் திமுக கட்சியை சார்ந்தவர். தமிழ்நாட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்றார். 11வதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி ஆயிரம் விளக்கு. ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக சென்னை மாநகரின் மைய பகுதியில் இந்த ஆயிரம் விளக்கு தொகுதி அமைந்துள்ளது. இங்கு பல்வேறு வணிக நிறுவனங்களும் குடியிருப்பு பகுதிகளும் நிறைந்துள்ளது. மேலும் ஆயிரம் விளக்கு மசூதி இங்குதான் அமைந்துள்ளது. ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ டாக்டர் எழிலன் நாகநாதன். இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். 12வதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி அண்ணா நகர். அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக சென்னையில் திட்டமிட்டு அமைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் இதுவும் ஒன்றாகும். இது நன்கு வளர்ச்சியடைந்த குடியிருப்பு பகுதி மற்றும் வணிக பகுதிகளை கொண்டுள்ளது. அண்ணா நகர் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ மோகன். இவரும் திமுக கட்சியை சார்ந்தவர். 13வதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி விருகம்பாக்கம். விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக இங்கு பல திரையரங்குகள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் மற்றும் சினிமா தொடர்புடைய நிறுவனங்கள் அதிகமாக அமைந்துள்ளன. கோலிவுட் என அழைக்கப்படும் தமிழ் சினிமா துறைக்கு விருகம்பாக்கம் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது.
விருகம்பாக்கம் தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ பிரபாகர் ராஜா. இவரும் திமுக கட்சியை சார்ந்தவர். 14வதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை தொகுதியின் சிறப்பாக அண்ணா நகர், சைதாப்பேட்டை ஆகிய முக்கிய பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. மாந்தோட்டக்கரை, சைதாப்பேட்டை பேருந்து நிலையம் போன்றவை இங்குதான் அமைந்துள்ளன. சைதாப்பேட்டை தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ மா. சுப்பிரமணியன். இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். 15வதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி தியாகராய நகர். தியாகராய நகர் டி நகர் என்று சுருக்கமாக அழைக்கப்படுகிறது. தியாகராய நகரின் சிறப்பாக சென்னையின் மிகப்பெரிய வணிக மையங்களில் ஒன்றாகும். தியாகராய நகர் பட்டு புடவைகள் மற்றும் நகைகளுக்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. தியாகராய நகரின் தற்போதைய எம்எல்ஏ ஜே. கருணாநிதி. இவரும் திமுக கட்சியை சார்ந்தவர். 16வதாக நமது சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதி மயிலாப்பூர். மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியின் சிறப்பாக சென்னையில் உள்ள மிக பழமையான மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மயிலாப்பூர் தொகுதி இருக்கின்றது. இங்கு பழமை வாய்ந்த கபாலீஸ்வரர் கோவில், சாந்தோம் தேவாலயம், ராமகிருஷ்ணா மடம் போன்ற பழமை வாய்ந்த வழிபாட்டு தலங்கள் நிறைந்துள்ளது. மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியின் தற்போதைய எம்எல்ஏ தா. வேலு. இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். மேலும் பல சென்னை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.